தமிழக பாஜக தலைவர் annamalaiயின் பதவிக்காலம் முடிவடைய இருக்கிற நிலையில புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் பணிகள்ல பாஜக தலைமை தீவிரமா இறங்கியிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. ஜனவரி 20ஆம் தேதி நடைபெறும் கூட்டத்துல புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. annamalaiக்கு மறுபடியும் வாய்ப்பு வழங்கப்படுமா இல்ல வேற ஒரு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க போறாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பாஜக தொண்டர்கள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. தமிழகத்துல திராவிட கட்சிகளுக்கு கடும் போட்டியா கடந்த சில வருஷமாகவே உருவெடுத்திருக்கு பாஜக. அந்த வகையில திமுக அதிமுக கட்சிகள் மட்டுமே தமிழகத்துல கடந்த அரை நூற்றாண்டு காலமா ஆட்சியை மாத்தி மாத்தி நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில இவங்களுக்கு மத்தியில பாஜக ஆட்சி அமைந்ததிலிருந்து இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள்ல பாஜக கால் பதித்து ஆட்சியை அமைச்சிட்டாங்க. குறிப்பா டெல்லி, காஷ்மீர், ஒடிசா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்கள்ல பாஜக ஆட்சியை பிடிச்சிருக்கு. அந்த வகையில தென் மாவட்டங்களான கர்நாடகாவில் ஆட்சி அமைத்த பாஜக தமிழகத்திலும் கேரளாவிலும் தங்கள் பார்வையை திருப்பியிருக்காங்க. இதன்படி பொன் ராதாகிருஷ்ணன், tamilisai, எல் முருகன் இந்த மாதிரியான தலைவர்களை ஆல்ரெடி நியமிச்சு பாஜகவை வளர்க்க திட்டம் போட்டாங்க. அதற்கு ஏத்த போல பல இடங்கள்ல பாஜகவின் கொடி பறந்தது. இந்த நிலையில தான் திமுகவுக்கு பயங்கரமான டஃப் கொடுத்து அதிரடியா அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைவரா annamalaiயை பாஜக களம் இறக்குனாங்க. அந்த வகையில annamalaiயும் திமுக மற்றும் அதிமுகவுக்கு பயங்கரமான ஒரு போட்டியை கொடுத்தாரு தான். எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நிறைய இடங்கள்ல இவர் ஸ்கோர் செய்திருக்காரு. இதனால திமுகவின் மேல அதிருப்தியில் இருந்தவங்களோட பார்வை பாஜக மேல திரும்புது. இருந்தாலும் annamalaiயின் அதிரடி அரசியலால் கூட்டணி கட்சியான அதிமுக ரொம்பவே பாதிக்கப்பட்டு இதனால் பாஜகவுடன் கூட்டணியே வேண்டாம்னு சொல்லி அவங்க விலகி போயிட்டாங்க. அதனால கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் படு தோல்வி அடைஞ்சது நம்ம எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தோம். பல இடங்கள்ல டெபாசிட் இழக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்பட்டது. அதனால அதிமுகவுடன் கூட்டணி உடைய annamalai தான் ரொம்ப முக்கிய காரணமா இருந்ததா தேசிய தலைமை ஒரு குற்றத்தை முன்வைக்கிறாங்க. இருந்தாலும் annamalaiயின் அரசியலால் தமிழகம் முழுவதும் பாஜக பரவலா வளர்ந்திருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா இப்ப பாஜக அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல பேசப்படுதுன்னா அதற்கு காரணம் annamalai தான். கட்சியை பரபரப்பா வச்சுக்கிறதுல annamalai அடிச்சுக்க அங்க ஆளே கிடையாது. அவரை தவிர்த்துட்டு வேற ஒருத்தர் போட்டாங்கன்னா அவர் annamalai மாதிரி ஆக்டிவா இருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அது ஒரு கேள்விக்குறிதான். அவரோட அணுகுமுறை, அவர் ஏற்படுத்திய அந்த வளர்ச்சியை தான் பாஜக ரொம்ப நாளாவே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அந்த வேலையை annamalai செய்திருக்காரு. ஆனா அவரால் கூட்டணி போச்சே. இந்த நிலையில தான் தமிழக பாஜக தலைவராக annamalai பதவி காலம் முடிவடைய இருக்கு. அதனால புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் இப்ப ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில பாஜகவை பொறுத்தவரை 3 வருஷத்துக்கு ஒரு முறை மாநில தலைவர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க. ஒருத்தர் 2 முறை மட்டுமே தலைவராக நீடிக்க முடியும். 2021ஆம் ஆண்டு கே annamalai பாஜக மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட நிலையில அவரோட பதவிக்காலம் இந்த வருஷத்தோட நிறைவடைந்து கிளைக்கழகம் முதல் மாவட்ட தலைவர் தேர்தல் வரைக்கும் நடந்து முடிஞ்சிருக்கு. இதற்கான பட்டியலை சீக்கிரமா வெளியிட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம புதிய மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கும் கூட்டமானது ஜனவரி 20ஆம் தேதி சென்னையில நடக்க இருக்கு. இந்த கூட்டத்துல மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி கலந்துகிட்டு பாஜக மூத்த நிர்வாகிகள் கூட ஆலோசனை செய்ய போறாரு. அந்த வகையில முன்னாள் பாஜக தலைவர் tamilisai, h raja, Vanathi இவங்க பேரெல்லாம் இந்த தலைவர் போட்டிக்காக அடிபடுது. இவங்க 3 பேரும் நல்ல பேச்சு திறமை மிக்கவங்க தான், ஆளுமை மிக்கவங்க தான். ஆனா annamalai அளவுக்கான ஆளுமை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். அதே நேரத்தில் 2026ஆம் ஆண்டு நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜகவை தலைமையேற்று நடத்த வலுவான ஒரு தலைவர் வந்து நிச்சயமா பாஜகவுக்கு தேவை. ஏன்னா இப்போ கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிற நிலையில வரப்போற தலைவர் இன்னுமே ரொம்ப அழுத்தமாக கால் பதிக்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கையில தான் இறங்கணும். ஆனால் அந்த 3 பேரை விட annamalai க்கு அந்த பவர் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இருந்தாலும் annamalai யை வந்து இவங்க கன்சிடர் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. annamalai இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும், அது சாத்தியப்படும் அப்படிங்கிறது பாஜக தலைமைக்கே வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால நிச்சயமா annamalai க்கு தான் மறுபடியும் வாய்ப்பு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற அந்த தகவலை தமிழக பாஜக வட்டாரங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. எதுவா இருந்தாலும் சரி, 20ஆம் தேதி 3 பேர் கொண்ட பட்டியல் இறுதி வெளியீடு செய்யப்பட்டு 21ஆம் தேதி தமிழக பாஜகவின் புதிய தலைவர் யார் அப்படிங்கிறத அறிவிக்கப்பட போறாங்க. கிட்டத்தட்ட 70% annamalai க்கு தான் வாய்ப்பு வழங்கப்படும் அப்படிங்கிற தகவல் வந்து உறுதியாகியிருக்கு. ஆனாலும் கூட்டணியை பத்தி யோசிச்சா annamalai யை திரும்ப தலைவராக்குறதுல கண்டிப்பா பாஜக பின்வாங்கும். எதுவாக இருந்தாலும் 21ஆம் தேதி வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போமே.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.